கஸ்டமர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்கள் எங்ககிட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 சென்டு, 1.5 சென்டு, 2.75 சென்டு வீடாகவே போட்டுட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கு கொஞ்சம் பெரிய வீடாக வேணும், அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான லொக்கேஷன், மெயினான ஏரியா, பஸ் ஸ்டாப்பு எல்லாமே ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மாதிரி வீடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அவங்களுக்காகவே ஒரு 3 வீடு கொண்டு வந்துருக்குறோம். அதில் ஒரு வீடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது, எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, கட்டடத்தோட நீளம் அகலம் எவ்வளவு, செங்கல் கட்டடமா, டிடிசிபி அப்ரூவல் இருக்குதா, போர் இருக்குதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் சொல்லிடுவோம். நீங்கள் அதனால் சிலர் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு ஒரு நிமிஷத்துலேயே கால் பண்ணிடுறீங்க, எந்த ஏரியா அப்படின்ற கேட்டு. இதிலே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்லிடுவோம். நேரில் வந்து விசிட் பண்ணணும்னு பார்க்குறவங்க மட்டும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் போதும். அதனால் ஃபுல் டீட்டெயில்ஸ் இதிலே சொல்லிடுவோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். இது திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு எல்லாமே ரொம்ப உதவியாக இருக்கும். அதெல்லாம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பக்கத்தில் கூட பெல் பண்ணுறேன் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீட்டோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பரான டிசைன் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி கேட்டுமே உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா நமக்கு சப்ஸ்கிரைபர் தான் வாங்கிக்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா 2 டியூப்ளெக்ஸ் வீடு ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. டியூப்ளெக்ஸ் வீடு பார்த்தீங்கன்னா ஒன்று கார்னர் சைட்டில் இருக்குது. பக்கத்தில் இருக்கிற ஆரஞ்சு கலர் வீடு நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வாங்கிக்கிறாங்க. இப்போ அதுக்கு பக்கத்தில் இன்னொரு வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. ஃப்ரண்ட் எலிவேஷன் கேட்டாகவே நல்லா பெரிய கேட்டாக கொடுத்துக்கிறாங்க. 16 அடி கேட் கொடுத்துக்கிறாங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸுக்கு கீழே இந்தியன் டைப்பில் டாய்லெட்டுங்க. அதுவும் நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாக கொடுத்துக்கிறாங்க. இது வந்து ஒரு 2 BHK house தான். போர்ட்டிகோ சொல்லி ஆகணும். போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கார் நிறுத்திக்கலாம். நீங்கள் ஃபார்ச்சுனர், இனோவா அந்த மாதிரி பெரிய கார் கூட நிறுத்திக்கலாம். பெரிய போர்ட்டிகோ கொடுத்துக்கலாம். இந்த வீட்டோட மொத்தம் நீளமும் அகலம் பார்த்தீங்கன்னா 26 அடி அகலங்க, 55 அடி நீளம். 3.30 சென்ட் பக்கம் வரும். 3.25 சென்ட் கொஞ்சம் கூடவே இருக்குதுங்க. வீட்டோட மெயின் ப்ளஸ் பாயிண்டே பார்த்தீங்கன்னா இதோட ஹால் தான். ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 21ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. மேக்ஸிமம் 16 அடிக்கு 21 அடி ஹால் கிடைக்கிறது ரொம்ப ரேராகிடுச்சுங்க. 16க்கு 16 தான் எல்லா வீட்லேயும் கொடுத்துட்ருக்குறாங்க. 16க்கு 21 hall full and full honey கூம்புலேயே உங்களுக்கு டிசைனில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. அதேமாதிரி ஓப்பன் கிச்சன் டைனிங் கொடுத்துக்கிறாங்க. கிச்சன் வித் டைனிங் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா மாடல் கிச்சன் பண்ணிக்கிறாங்க. 2க்கு 4 டைல்ஸ் ஒட்டி பக்கா ஃபினிஷிங்கில் இருக்குதுங்க இந்த வீடு. ஒரு 3.25 சென்ட்டில் வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான வீடு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஆல்ரெடி நம்ம 3 வீடு சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்குறோம். இது 4வது வீடு.
அதே ஃபால் சீலிங், லைட் செட்டிங்ஸ் எல்லாம் பக்கா பண்ணி கொடுத்தாங்க. செங்கல் கட்டடம். இது டிடிசிபி அப்ரூவல் சைட்டுங்க. பூஜை ரூம் தனியாக கொடுத்துட்றாங்க. இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேப் வந்துடும். வீட்டை சுற்றியுமே காத்தோட்டத்துக்காக இடம் விட்டுருக்குறாங்க. 16க்கு 10ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 16க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துக்கிறாங்க. இரண்டுமே கிட்டத்தட்ட மாஸ்டர் பெட்ரூம் தான். இரண்டு பெட்ரூமே அட்டாச்சு பாத்ரூமோட கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீட்டை பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. டைனிங் ஹால், கிச்சன் அப்படிங்கிற எல்லாமே உங்களுக்கு நல்லா பெரிய சைஸ்லேயே கொடுத்துக்கிறாங்க. இந்த வீட்டோட கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் கணக்கம்பாளையம் பிரிவு பஸ் ஸ்டாப் எல்லாருக்குமே தெரியும். கணக்கம்பாளையம் பிரிவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய வாஷிங்டன் நகரில் தான் வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் 3.25 சென்ட் இடத்துல கட்டிக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 59 லட்ச ரூபா தாங்க. பக்கத்தில் டியூப்ளக்ஸ் வீடு 3 BHK ready ஆகிட்டு இருக்குது. கீழே வந்து ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், மேலே வந்து 10க்கு 16 ரெண்டு பெட்ரூமாக ஆகிட்டு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா பட்ஜெட்டுங்க. அது வந்து 2.5 சென்ட்டு, இது வந்து 3.25 சென்ட்டு. டியூப்ளக்ஸ் மாடலை தேடிட்டு இருக்கிறவங்க சூப்பரான வீடு ரெண்டு வீடு இருக்குது. இந்த வீடை நேரில் வந்து விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் நம்மளால் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. பெரிய வீடு வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் ரெண்டு நம்பர் கொடுத்துக்கிறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.